ஐயா
பேச்சு பெற்ற மகனே
பிரம்மசக்தி பாலா
மாண்டவினோ சுடலை ஐயா யாரு? உவரச கட்டையிலே சுடலை ஐயா
வாசுடலை ஐயா
பேச்சு பெற்ற மகனே
பிரம்மசக்தி பாலா
பிணமிருந்து வேகுதடா வாசுடலை ஐயா
மூவரசங்கட்டையிலே சுடலை
ஏ சுடலை ஐயா.
பிணமிருந்து வேகுதையா சுடலை ஐயா.
நேர பணம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
சுடலமாட சாமி ஒரு ஒரே கம் கம்னு மல்லிகைப்பூ மாதிரி மணங்கு.
come on come on come on come on.
யார ஓ கம்மன் கம்மன்னா கூப்பிடுதா?
இல்ல கூப்பிடுவு. ஆமா ஆமா ஆமா, அந்த பெணம் கூப்பிடுவு.
சரி சரி, பணம் கூப்பிடு.
நம்மள ஆவி கூப்பிடும்.
நம்மள யாரு கூட அப்படியா வந்துரு, நல்லது.
ஆவி வந்துரு, என் கூட தூக்கு போட்டுரு, என் கூட ஆத்துக்க சாடி செத்துரு, என் கூட குளத்துக்கு நீ என் கூட ட்ரெயின்ல உளுந்துரு, என் கூட அந்த வெள்ளமட்டம் பஸ்ஸுக்கு உளுந்துரு, என் கூட தக்கன பதினொன்னு ஏக்கி கீழே உளுந்துரு அப்படின்னு ஆவி கூப்பிடும்.
செத்துரு, நீ இருந்ததுக்கு உளுந்துரு, நல்லது நல்லது. அப்படியானே?
ஆமா, அதான் அதுக்கு தான் நிறைய ஆளுங்க நிறைய கயரையும் கட்டிக்கிட்டு நிறைய வாரியம் போட்டுக்கிட்டு தெரியும்.
அதான் அந்த பேப்சாத்தி இழுக்குன்னு சொல்லுவாங்களோ. நல்லது.
அந்த ஓத்திரம் பிடிக்காம இருக்க.
அப்படியா சந்தியாதா வேறு அவருதான் என் அப்பனாய மாயாதான் ஆவி பிடிக்கப்படாது.
ஆ ஆவி.
ஆ மாயாண்டி சுடலை ஈசனானவர் தொட்டில படுத்திருந்து சுடலைக்கு ஒரே சந்தோஷம்.
ஆஹா,
அம்மா பேச்சி அம்மா கேட்டா, ஏ மகனே, ஏ சிவபெரியா, என்ன ஒரே சிரிப்பா இருக்கே ராசா,
அம்மே அம்மா இல்லம்மா மனம் கொண்டா கொண்டான்னு கேட்குது.
வா வான்னு கூப்பிடுது.
ஆமாம்மா, ஒரு ஸ்டெப்பு ஒரு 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 போட்டுட்டு வருவோம், போவோம்.
போமா, ஆ வா போவோம். நம்மள யார் தேடுவா?
ஆ
பூஜை நேரத்துக்கு கரெக்டா ஓடி வந்துடும்.
வந்துருவோம் என்று.
அப்படி என்று மாயாண்டி சுடலை ஈசனான வரும்போது நம்முடைய சபை நாடி வந்த புண்ணிய முகமான, அதாவது ஒரு அன்பு சகோதரி, அது யார் தெரியுமா?
ஆ ஆ யார்
அதாவது இந்த வீரமார்த்தாண்ட முதல் நன்னகரை சார்ந்த அருமை சகோதரி ஹரிஷ்மா மல்லிகா என்று சொல்லக்கூடிய சகோதரி.
சார்ந்த ஆ கரிஸ்மா.
ஹரிஷ்மா, அந்த பேர் ஸ்டைலா சொல்லு மூதேவி.
ஆ வேற கரிஸ்மா.
ஹரிஷ்மா அப்படியா சொல்லுவாங்க. ஹரிஷ்மா உடனே செருப்பு தான் பார்த்தா.
ஆ
ஹரிஷ்மா மல்லிகா என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி
ஓ, வந்தது வந்தது ஒரு ஆளு, ரெண்டு பேர்.
சொல்லிடும். ஆ சரி சரி,
பத்திராளியம்மா.
அப்படியா? சரிம்மா, எப்ப பாரு அப்படி சொல்லு. அவ ஹரிஷ்மா மல்லிகா என்று சொல்லக்கூடிய அருமை சகோதரி
ஆ
சரி.
பாடிக்கொண்டிருக்கக்கூடிய Dr.Mசுபாமணி வில்லிசை குழுவினர்களை பாராட்டி நமக்கு ஐநூறு லட்சம் ஐநூறு கோடியாக அன்பளிப்பளித்தார்கள்.
ஆ ஆம், நல்லது.
எல்லாமே சகோதரிகள் தானே வர்றாங்க.
ஆ
ஒரு சகோதரனா வந்து உலக தரலாம் இல்லையா?
வேண்டாம்.
இல்லை நம்ம தவையிலக்கார மாமியார் எழுப்பி வரலாம் இல்லையா?
எதுக்கு? அவரு காலையில ஒரு குவார்டர் போடுறதுக்கு வச்சிருப்பாரு, அதை கெடுக்கிறதுக்கா? ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
நான் சொல்லல, ஆமா, எவ்வாறு பாரு. அதாவது அந்த ஹரிஸ்மா மல்லிகா என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரி அண்ணா அவருடைய குடும்பம் பல்லாண்டு கால வாழ்க வளர்க என்று சொல்லி கலைக்குழு சார்பாக வாழ்த்தி கொண்டு அடுத்தபடியா யார் வந்தாங்கன்னா என்னுடைய அருமை சகோதரி திருமதி சந்தியாதேவி என்று சொல்லக்கூடிய அருமை சகோதரிகள்.
ஆ அப்படி கொண்டு யாரு? ஆ ஆ
அவங்க அதை விட முக்கியம், நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு வில்லிசை கலைஞர்.
ஆ ஆமா.
வில்லிசை கலைஞர். இந்த தமிழ்நாட்டிலேயே திருநங்கைகள்ல வில்லிசை கலைஞராக இருக்கக்கூடியது என்னுடைய அருமை சகோதரி சந்தியாதேவி அக்கா தான்.
ம் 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 சரிதான்.
அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரசாங்க சார்பாக சிறந்த திருநங்கை என்று பட்டம் பெற்றவர் நமது அன்பு சகோதரி தான்.
பேரு ஆ ஆக ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அதாவது முதலமைச்சர் கையால விருது வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம்.
ஒரு ஒரு ஒன்னு எல்லாம் வாங்குனாங்க. செக்கு வீட்டுல இருக்கா பேங்க்ல இருக்கா?
என்ன வாங்கினாங்க?
ஒன் எல் தீ தீ தீந்தோம்.
ஏன்டா அதை சொல்லல? உன்ன மாதிரி உள்ள ஆளுகளை வச்சு மோதி இருக்கும் ஐயா.
என்னத்த செய்ய?
ஆமா, அருமை சகோதரி திருமதி சந்தியாதேவி என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது அவங்க அவங்களோடு இசைந்து செல்கின்றார்களே கலைஞர்கள், இசை கலைஞர்கள்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அதுல கொடை அடிப்ப நம்ம அருமை அண்ணன் மணி, ஒரு அருமையான ஒரு அண்ணன், அண்ணனோ தம்பியோ ஒரு சிறந்த கலைஞர்.
ஆ ஆ
அவருக்கு என்ன தொழிலோ அதை சிரிச்ச முகத்தோடு கலகலப்பா நல்லதுதான் செய்வார்.
ஆமா.
அதே மாதிரி நம்ம தபேலாக்காரங்க அவங்க அப்படிதான்.
ஆ Any time sleeping, any time drinking, any time enjoying, but not thinking.
என்னத்துக்கு எதுக்குயா
Ah enjoyment performance.
ஐயா
But this is central Ladaki is any time sleeping.
இவனை இவரை வீட்டுக்கே விடாதீங்க.
What everybody?
அதே மாதிரி பக்கத்துல நமக்கு இந்த அங்க ஒரு கீபோர்டு கீபோர்டு வாசிப்பாங்க அவங்களுக்கு.
ஆ ஆ அவங்களுக்கு ஆ எங்க இருக்காரு?
அவர் யார் தெரியுமா? நம்ம அண்ணன் சுரேஷ் அண்ணன். கண்ணு திறந்துட்டே தான் வாசிப்பாரு.
இருக்காரா?
ம், இருக்காராண்ணா இங்க வரல, வீட்டுல இருக்காரு, வாசிச்சுட்டே இருப்பாரு.
கண்ண ஆ ஓ, கண்ணை திறந்துட்டு உறங்கிக்கிட்டேன். ஆனா சத்தம் கேட்கும்.
ஆனா உண்மையில அந்த அக்கா பல வருஷமா நம்ம கலைஞர்களை வச்சு அப்படி நடத்திட்டு இருக்காங்க.
ஆ மேக்கப் பண்ணணும். இல்லைன்னா ஒண்ணு கிடந்தாலும் அடுத்தது சிங்கி அடிக்க வந்து.
நல்லது.
அதனால இருக்கிறது நொண்டியோ சப்பானியோ குருடோ ஏதாவது இருந்து ஒப்பேத்தி போகணும்.
ஆ நல்லது.
அங்கங்கே எடுத்தா கம்பெடுத்து ஒண்ணு போடணும். இங்க வாழ.
உண்மையிலே அருமை சகோதரி பெருமைக்குரியவர்கள், மதிப்புக்குரியவர்கள்.
ஆ ஆ
அவர்களால நம்ம திருநங்கை சகோதரிகள் எல்லாருக்குமே பெருமைதான்.
நல்லது.
அப்படிப்பட்ட அருமை சகோதரிக்காகவும் இந்த வீர மார்த்தாண்ட முதல் நன்னகரிலே திருநங்கை காலனிகளில் வாழ்ந்து வரக்கூடிய அருமை சகோதரிகளுக்காகவும் என் அப்பனாக அந்த கருப்ப சுவாமியுடைய பொற்பாதத்தை பணிந்து எல்லா செல்வங்கள் பெற்ற அந்த அன்பு சகோதரிகள் கள்ளம் கபடம் இல்லாத ஒரு சிரிப்பு, அன்பான ஒரு வரவேற்பு, பல்லாண்டு கால வாழ்க வளர்க என்று எங்கள் கலைக்குழு சார்பாக மனமாற வாழ்த்திக் கொள்கின்றோம்.
ஆகம் கூடிய ஆகம் பணிந்து ஆ ஆம் ஆம் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு
தலைவா தவ புதல்வா வருகவி, தாமரை தாய் பணிந்தி வாழ்கவி.
பத்ராணி அம்மா.
தலைவா தவ புதல்வா பரோகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி. தலைவா தவ புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்க முடி இலக்கீசனில் புறங்காணவே. நெடுங்காலமாய் வணங்காமுடி இலக்கேசனில் புறங்காணவே. நீ எல்லாது யாரு வேறு செல்வார் இந்த உலகில். தலைவா தவ புதல்வா பரோகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவி. குருவில் குரல் நீ, அருளில் மலை நீ, கருணை முகில் நீ, கந்தனின் தமிழ் நீ. குருவில் குரல் நீ, அருளில் மலை நீ, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீ. அலைகடல் எழுதி குடைந்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையில் அமுதை அளித்து வாதாவிழாக்கள் முடித்து அலைகடலில் முடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையில் அமுதை அளித்து வாதாவில் வாய்களை முடித்து வானவர் புகழும் நால்வேத நலமும் தானமும் தவமும் ஞானமும் பலமும் வேதமும் ஆகமும் கீதமும் விளக்கம் விளக்கம் இருந்த அறநிலையத்து தலைவா தவ புதல்வா பருகவே உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே. தலைவா தவ புதல்வா பருகவே உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே. அடேங்கப்பா, பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க என்னுடைய அன்பு சகோதரி என்று சொல்லி நம்முடைய சபையை அடுத்தபடியாக அலங்கரிப்பதற்காக யார் வந்தாங்க தெரியுமா?
யாரு?
அருமை தாயானவர்கள் சைலஜா அம்மா.
ஆ ஆ
சைலஜா என்று சொல்லக்கூடிய அருமை தாயானவர்கள்.
ഓ കേരള ചേച്ചിയാണോ?
ஓ இல்ல, ഇവിടെ തന്നെ.
ആ ഇവിടെ പെൺകുട്ടിയോ?
ஓ அவங்க அவங்க அம்மாண்டு வராங்க, அவங்க பெண்குட்டியாங்க.
ഓ പറയണോ? ഓ
அது அடியம் செய்யுது. நம்ம அருமை தாயானவர்கள் சைலஜா அம்மா பாடிக்கொண்டிருக்கக்கூடிய வில்லிசை குழுவினர்களை பாராட்டி அங்கதான் வந்தாங்க.
ആ அப்படி ஆ ஏன் இல்லை அங்கே போகும்போதும் ஒரு அம்மா சொன்னாங்க, அந்த க கரிஞ்சானு கொடுக்கப்படாதாண்டு.
கலர் டப்புன்னு ஆயிற்று, அந்த ரெண்டு ஆயிற்று.
அவன் பாடியா செய்யான் கரிஞ்சா முக்கிக்கிட்டு இருக்கான். அவளுக்கு அவளால் ஆடிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு கொடுப்பான்னு சொல்ல வேண்டாம்.
ஆடி இருக்கிற கூமுட்டா அது எங்க அம்மா.
அம் ஆமாம், அதுதான்
பொம்பளை பிள்ளைக்கு தான் முன்னுரிமை.
முன்னுரிமையா நல்லது.
ஆமா, முதல்ல அதை தெரிஞ்சுக்க.
ஆகட்டும்.
அதுதானே எதாயுமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் ஏன் முன்னுரிமை.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆம்பளை பிள்ளைகள் பிள்ளை இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருப்பாங்க.
நான் போட்டாக்கா வீட்டுக்கு.
எங்க அங்க பாத்தியா, நம்ம கூட பிறப்பவளும் வெளியே தான் நிக்கி செங்குதா தூக்கி கொண்டு அதுக்கு போட்டுவிடும்.
ஓ ஆ வேண்டாம்.
ஆமா, இந்த பாரு, அன்பளிப்பளித்து என்னுடைய அருமை தாயானவர்கள் சைலஜா அம்மா, அவங்க அவங்க பிள்ளைங்க உற்றார் பெற்றார் எல்லோரும் பல்லாண்டு காலம் தாயுடைய நல்ல மனம் போல் வாழ்க வளர் என்று கலைக்குழு சார்பாக மனமாக வாழ்த்திக் கொள்கிறோம்.
ஆஹா ஆ எல்லோரும் போல் கொண்டு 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 கதையிலே குதிக்கின்றோம்.
அழகாகி என் அப்பனாய மாயாண்டி சுடலை சாதமை ஞானக்காட்டிற்கு எப்படி வருகிறார்?
அது எப்படி
பிள்ளையாகி இருந்தவர் தான்
இருந்து
இருந்தவர் தான்
இருந்து
பூதம் போலே வடிவெடுத்தார்.
பிள்ளையாரே
இருந்தவர் தான்
பூதமாகி
குழந்தையாகி இருந்தவர் தான் கோபுரமோ வடிவெடுத்தான். பிள்ளையாகி இருந்தவர் தான் பையனை போல் வடிவெடுத்தான். கச்சையதி பரிதி பூட்டி
பருந்தி போட்டி
பருதி பூட்டி
பருந்தி போட்டி
பருத்த கச்சை தொங்கவிட்டார்.
அழகாகவி நேர வர்றானப்பா எப்ப மாயாண்டி சுடலை.
ஆகே ஆமா.
அப்படியே தொட்டில பிள்ளை போல இருந்தவன் பெரிய பூத மாதிரி வர்றான். மதலையாக இருந்த சுடலை மை போல வடிவெடுத்தான். அவன் எப்படி வருகிறான்?
எடுத்து எப்படி
அன்னை அங்கிகள்லாம் குயிலாமா அரை நிறைய செல்லட்டமா ஈட்டிகள்லாம் சமுதாயம் இடை கச்சை செல்லட்டமா கச்சையது வரிஞ்சி போட்டி கரக்கச்சை தொங்கையிட்டா அங்கிகளா குயிலாவா ஏ சுடல அஞ்சிகளா குயிலாவா அரை நிறைய செல்லடமா பிச்சி பூச்சரவி பேச்சி பெற்ற திருமகரி ஏ மறிக்கொழுந்து வாசகவி மாயாண்டி சுடலை ஐயா தில்லை வர காட்டுக்குள்ளி ஏ சுடலை தில்லை வர காட்டுக்குள்ளி திரைவாரி வாராரையா
தில்லைவனை காட்டுக்குள்ளே தில்லைவனை காட்டுக்குள்ளே விளையாடி வாராரியா
கட்டையில வைத்த வீணோ காலை வாரி போடே வாரா இளமுறிந்து வேகும் வீணோ எனக்கு உனக்கு நடப்பாரா பிச்சி பிச்சி வாரா ஏ சுடல பிச்சி பிச்சி வாரா பேகளுக்கு விருந்தழைப்பா. வருகிறானப்பா சுடலை மையான காட்டுக்குள்ளே.
வந்து
மாண்ட பிணங்கள் எல்லாம் பிச்சு சாப்பிடலான்னு வரும்போது அந்த காட்டிலே உள்ள சில்லற பிசாசெல்லாம் வருது.
பொழுது சரி.
அதாவது உள்ளூர் பிசாசெல்லாம் சில்லற பிசாசு நேர வந்து சுடலை மாட சாமியை பார்த்து கேட்க, ஏன் சுடலை நான் கேட்க நிறைய பேர் குறைபாடோடு இருக்கோம், எங்க குறைய தீக்க ஏதாச்சும் கொடுப்பா.
ஆமா. என்ன குறை உங்களுக்கு?
நான் யார் யாருக்கு என்ன இல்லை இல்லைன்னு சொல்லுதான் அவனுக்கு அதை குடிப்பியா?
நீ கேளு.
இந்த நடுவில் இருக்கிற கண் இல்லை, அது வந்து கரிஞ்சு போச்சு.
கண்ணு இல்லாம எப்படி செத்தா? எப்படி கரிஞ்சி?
அது எப்படி கரிஞ்சு அந்த கரண்டில் அடிபட்டுச்சு.
கரண்ட் அடிபட்டா பரவாயில்ல, அதுக்கு என்ன கொடுக்கணும்?
ஆமா, கண்ணு தெரியாம கயத்து கொடின்னு சொல்லி கரண்ட் கம்பத்துல கொண்டு காய போட்டிருக்கான் டப்புல.
ஆ ஆ அதில் எடுத்துட்டோம்.
அதில் இழுத்துட்டு இழுத்தது இல்லாம போயிடுச்சு, அதுல கரிஞ்சு போச்சு.
சரி பரவாயில்ல. கண் ஆ போயிட்டு கண்ணு கொடுக்கணும்.
ஆமா, அதுல கண்ணு என்ன இருக்கு, எப்படி இருக்கு?
சரி, வேற யாருக்கு என்ன கொடுக்கணும்? கண்ணு ஒரு போட்டி போச்சு.
கண்ணு போட்டிட்டா ஏற்கனவே இதுவும் பொட்டுன கண்ணு தான் சேர்ந்துக்கிடும்.
ஆமா. ஆ போட்ட கண்ணு
பொட்ட கண்ணுல செவிட்டு பயில பொட்டுன கண்ணு.
ஒரு சாமியை பார்த்து சொல்லக்கூடிய கேள்வி.
ஐயா,
ஆ ஆ
அடுத்து நீங்க சாமின்னு அடிக்கடி எங்களுக்கு சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா பார்த்துக்கிடுங்க ஐயா. அடுத்த ஆளு இந்த இருக்காங்களே என் தம்பி, அந்த தம்பிக்கு முட்டைங்கால் கொடுங்க.
அவன் எப்படி செத்தான்?
அவன் எப்படி சேர்த்தா நீ அவன்கிட்ட கேளு.
எப்படி போய் செத்தா நீ?
ஆ
எப்படி செத்தியா? பா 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 all receiving other side only, but I use and fellow what happen to?
ஆதிரா யாமினி. ah நம்முடைய சபையில் ஆடி வந்தவங்க யார் பத்தியா?
பொறுக்கல்லடை.
யாரு?
ஆதிரா யாமினி சாய்.
ஆதி
ஆதிரா யாமினி சாய்.
யா நீசா.
யா நீ சாய்
ஆ
ஒரே கட்டி பண்ணி குத்து வாங்கிட்டு தான் இருந்து போவா. இந்த பிள்ளைகளுக்கு பேரெல்லாம் யோசிச்சு சொல்லணும்.
இல்ல நீங்க ஒழுங்கா காதுல விழல.
ஆதிரா யாமினி சாய்.
ஆ ரா மானிசா.
அது இனிமேதான் வர்றோம்.
ஆ ஆ இல்லக்கா, நீங்க ஆதிரான்னு சொன்னோன்னா அங்க கும்மி அடிக்காவல, அடுத்த பேர் சொல்லிச்சுல பாதி காதுல கேக்குது.
அந்த பிள்ளை இனிமே வர்றோம், அது வந்து வாங்கிக்க. ஆமா அப்படியா?
ஆமாக்கா.
ஆதிரா சொல்லு.
ஆ ஆதிரா யா மினிசா.
யாமினி சாய். ஆ யா மனுசாண்டு யா மனுசான்னு யார மாதிரி கேட்க நீ?
ஆ நீங்க யா மினிசாய் சாய்.
யாமினி சாய். சாய் சாய் தானே
முதல்ல ஒரு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுங்க.
பொறாமையில சொல்லிட்டு இருக்கேன்.
போறாம ஏதோ பேரை மாத்தி சொல்லிட்டு என்ன காட்டி வாங்கி தர்றதுக்கு.
ஏன் அதுக்கு தானே ஒண்ணு அதில் இருத்திருக்கோம்.
முதல்ல இப்படிதான் ஒரு பேரை மாத்தி சொல்லி நல்ல விட அங்கிருந்து ஒரு ஆள் கல்லை தூக்கி கீழே போட்டுச்சு. சபையாக்காரன்னு நினைக்கேன்.
நான் இன்னும் சகோதரி நிறைய பேர் உண்டு.
ஆ ஆ
பேர்ல அந்த பிள்ளைங்க பேர்லாம் வித்தியாசமான பேர்.
எல்லாம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும்.
கண்டிப்பா.
நீ கொஞ்சம் லிஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. அடுத்த மேடைக்கு சாத்தா கதைக்கு தேவைப்படும்.
அதாவது ஐநூறு ரூபா, ஐநூறு லட்சம், ஐநூறு கோடியாக அன்பளிப்பளித்த அன்பு சகோதரிகள்
ஆமா.
எப்படி?
அவர்களும் அன்னாருடைய குடும்பம் என் அப்பனாகி இந்த கரும்ப சுவாமியுடைய திருவருளாலும் மாயாண்டி சுடலை ஈசனுடைய திருவருளாலும் எல்லா வளங்கள் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வத்தோடு அன்பு சகோதரிகள் இன்று போல் என்றும் சிரித்த முகத்தோடு
ஆ அருளாலும் அருளாலும் பெற்று. ஆமா. ஆ
சரி.
பல்லாண்டு கால வாழ்க வளர்க வாழ்க வளர்க என கலைக்குழு சார்பாக வாழ்த்திக் கொள்கிறோம்.
இப்ப அங்க ஐநூறு ஐநூறு ஐநூறா கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. மங்களம் பாடத்துக்குள்ளையாவது எனக்கு ஒரு அரை பவுன் மூவாயிரம் ரூபாய் போட்டுருங்க.
ஏன்
எதுக்குன்னு இல்ல அரைப்பொன் மோதிரம் எதுக்கு விஷயத்த சொல்லு.
என் கைக்கு.
உன் கைக்கா நீ கேட்ட கேட்டு ஒரு மோதிரம்.
ஆ ஆ கண்டிப்பா எனக்கு பணம் வராது.
உன்னை நிச்சயம் பணத்துக்கு போகணும்.
ஆ அதை சொல்லியாச்சு.
ஆனாலும் மூவாயிரம் ரூபாய் வரட்டும்.
உங்க எங்கேஜ்மெண்ட் சகோதரிகள் அவரை பேர் வந்து போடுவோம்.
எதுக்கு அப்படியா?
ஆமா பத்திராலயமே போட மாட்டாங்க, உங்களுக்கு போடுவாங்க.
பத்திராளிம்மா. ஆ நல்ல.
ஆனால் ஐயா அவனுக்கு என்ன வேணுமோ அதை அவனுக்கு கொடுங்க.
ஆனால் ஆ உனக்கு உனக்கு என்னது போ வேணும்?
முட்டலம்பு முட்டலம்பு அவன் அப்படிதான் சொல்லுவான்.
முட்டாம வேண்டாங்க.
கொடுத்தா வேணுங்க எல்லாமே வாங்கிடுவான்.
சரி கொடுத்துருவோம்.
கொடுத்தது கேட்ட தர மாட்டான், நம்மளே எடுத்துக்கிட்டா உண்டு.
ஆ இவன் எப்படி செத்தான் இந்த பையன்?
யார் இவனா? அவனுக்கு கதை ஒரு பெரிய கதை.
ஆ
அதாவது ஒரு பதினோரு அடிக்கு மேல உள்ள செவுரு காம்பவுண்டு, அதை எத்திக்கிட்டு சாடுனான்.
காம்பவுண்டு. ஆ ஆ ஆ ஆ
அந்த பக்கம் கிணறு இருந்திருக்கு. பயலுக்கு லேவ தெரியல. எப்படிப்பட்ட காம்பவுண்டா இருந்தாலும் தூக்கிடுவான்.
சாடிடுவான் அவன்.
ஆ ஐயா அவனுக்கு அது நிசாரம்.
அப்போ அவங்க என்ன கொஞ்சம் கம்யூனிட்டி ஆள் இருக்கு.
எதுக்கு?
எனக்கு சேக்காளி சேக்காளிக்கு ஆள் இல்லை.
அவன் ஏற்கனவே சாகாணி தான்.
ஆ ஆ ஆ கை போயிட்டா முட்டெலும்பு லெஃப்ட் ஹேண்டா ரைட்டு ஹேண்டா?
இந்த பாருங்க, அப்படி கிணத்துக்கு விழுந்துச்சு. ஆமா, அதுல அந்த கை போயிடுச்சு. அந்த முட்டை எலும்பு கொடுங்க. ஆமா, அதுல அவனுக்கு எல்லாமே எங்கதான் வரும்.
அங்க அப்போ உனக்கு ரை லெஃப்ட் போக்கு.
ஆமா ஆமா, எடுத்து கொடுங்க.
சரி தாரம்போ.
அவன் பைக் ஓட்டும் போது பாத்திருக்கீங்களா?
ஆ ஆமா.
எல்லாரும் நேரம் இருந்து ஓட்டுவான். அவன் ஒரு மாதிரி சரிஞ்சுக்கிட்டு கிடப்பான் வண்டியில.
இல்லை இப்படிதான் இரு.
கேட்டா சொல்லுவான் ஸ்டைலு
அவன் சும்மா இருக்கிற வண்டியை ரோட்டில் இடிச்சு காலை முறிக்க போறான்.
நல்லது.
ஆ சரி வேற அவனுக்கு குறுக்கு இல்லையாகும்.
அதனால அவனுக்கு அது. பின்னாடி நம்ம தம்பி இருக்கான், குறுக்கெலும்பு, முதுகெலும்பு இல்லை.
அவன் எப்படி செத்தான்?
எனக்கு தெரிஞ்சு அவன் இன்னைக்கு தான் அந்த ஊர்ல தங்கியிருக்கான்.
ஆமா.
அவன்கிட்ட லேசா கேட்டு பாருங்க,
ஏன் போ நீங்க தங்குறா வீட்டுக்கு ஏன் போவில்லை?
வந்த இடத்துல எதுவும் பிரச்சனையா அங்க அங்க இருந்து வரும்போது ஏதாவது பிரச்சனையா?
ஆ ஆண்டி வேற ஹாலிங் ட்ரபிள் உண்டா? இல்ல டிரைவிங்ல ஏதாவது ட்ரபிள் உண்டா?
ஆ, அவன் எப்படி செத்தான்னு கேட்டீங்களா?
ஆமா.
அங்க இருந்து வந்துகிட்டு இருந்தானா, ட்ரெயின் ஸ்டேஷனை கவனிக்காம ட்ரெயின் வரத பார்க்காம குறுக்க சாட்டிட்டான்.
ஆ ஆ ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயினை பார்க்காம ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவனுக்கு வண்டி போயிருக்கு.
ஆமா, ம், அவன் எப்படிப்பட்ட இடத்துக்கும் போவான்.
வாவ்.
அவன் போற வழி ஆமா ஆமா பாருங்க.
ஆ அந்த வண்டி போவோம். அப்ப அவன் ட்ரெயின் அடிபட்டு செத்தவன். அவனுக்கு முதுகெலும்பு போச்சு.
ஆமா, ரெண்டாயிட்டு.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். அப்ப எல்லாருக்கும் கேக்குறீ, நீ எப்படி செத்தாப்போ?
நான் செத்தாதானே உன்ட்ட கேட்கணும் ஐயா.
சாவலியோ.
அதான் உடனே கும்பிட்டு நிற்கும்.
ஆமா.
மகனே, பார்த்தால் எப்பனாய ஜீவன பெரியாண்டுடலை வாயெல்லாம் உண்மணியே வாடுதாங்க மலர் வளர்ந்து வரக்கூடிய வேலைகளை
ஆ என்ன செய்வாய்
வேலையில்
பார்த்தால் பேச்சு அப்பா ஏ சொல்லல, நேரம் முடிஞ்சு போச்சு மக்கா, வா நேரம் பேருவோம்.
ஏம்மா? ஆ சரிம்மா.
அப்படி கைலாச மாமலையில் வந்து தொட்டிலே படுத்த சுடலை அடிச்ச பிள்ளை போல் அழுது கொண்டிருக்கிறார்.
சரி
அழற கண்டிப்பாக என்ன செய்வாய்?
ஏன்னா அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். பார்த்தால் பார்வதி சிவபெருமானுக்கு பணிவிட செய்ய வந்தேன்.
ஆமா.
ஆமா
பிள்ளைங்க மூணு பேரும் முடிச்சுட்டான் போல் இருக்கு.
ஐயோ சொல்லி
அப்படி என்று சொல்லி ஓடோடி வந்து பார்க்கக்கூடிய வேலையிலே அங்கே பிள்ளை திருமேனி எல்லாமே
பொழுது திருமேனி எல்லாம்
பிணவாடை அடிக்க கண்டான்.
அடிக்க கண்டா
பிள்ளை திருமேனி எல்லாம் மேனி எல்லாம்
மேனி எல்லாம்
வாடை அடிக்க கண்டார் அடிக்க கண்டார்
சுகமான பிணவாடை சுகமானே
இரவாடை
சுகமான பிணவாடை.
மைந்த மேலே அடிக்க கண்டான் அடிக்க கண்டான்.
அடிக்க கண்டான்.
சொல்லல.
அழகாகவே அந்த பிள்ளையுடைய மேனியெல்லாம் பிணவாட வீசுது.
ஆக சரிதான்.
பார்த்தால் மகா பார்வதி, ஐயா ஐயா, இது என்ன பிள்ளைக்கு மேல இப்படி பிணவாட வீசுது?
ஆஹா, ஐயோ வந்து ஏம்மா
ஆண்டவனிடத்திலே வந்தாள். ஏ பகவானே, பிள்ளை வரம் கேட்டதற்கு பிணம் தின்னக்கூடிய பாலகனை தரலாமா?
பார்வதி,
என்ன?
மதலை வரம் கேட்டதற்கு மாண்ட பிணங்களை தின்னக்கூடிய பாலகனை தந்திருக்கீங்களே.
அதற்கு
இன்னைக்கு சுடுகாட்டுல போய் சுட்ட பிணங்களை தின்ற சுடலை
ஆஹா
சரி
நாளைக்கு நம்மளை வந்து கைலாசம் வழியில வந்து திங்க மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது?
தின்றாலும் தின்பான்.
இவரை கைலாசம் அனுப்புவதுதான் நல்லது, பூலோகத்துக்கு அனுப்பிடுவோம்.
ஆமா, இவனை அனுப்பிடுவான் அனுப்பிடுவான்
அப்படி அங்கே
சரி
என்று
பூலோகம் போகணும்னு தொட்டில படுத்து அந்த சுடலை வெளியே வருகிறார்.
வந்து என்ன
ஏ பகவானே, நான் பூலோகம் போக வேண்டுமேயானால் எனக்கு ஏகப்பட்ட வரம் உண்டு ஐயா, தரலாம்.
ஆனால் என்னென்ன வேணுமோ கேட்டு சீக்கிரம் இடத்த காலி பண்ணு.
ஏ பகவானே, நான் பெறவரவே கொல்ல வரோம் ஐயா, பெத்தமானே நாங்க வரோம்.
என்ன ஆக்கி
பாரிகளை சூரிகளை நான் பச்சை பிள்ளை ராசிகளை ஏ ஈனாத மலடிகளை
சூரிகளை தாசிகளை மலடிகளை
இணையினமாய் உருக்க வரோம்.
உருக்க வேணும்.
நான் அன்பு பெற்ற பிள்ளைகளை அன்பு பெற்ற பிள்ளைகளை
அன்று பெற்ற பிள்ளைகளை
அம்மானை போலாட்டேவர் ஆட்டவரோ. ஐயா ஈனாத மலடிகளை
மலடிகளை
இணையினமாய் உருக்க வரோம்.
உருக்க வேணும்.
நாம் முன்னூறு பிள்ளைகளை முங்கவாழை போட வரோம்.
பிள்ளைகளை போட வேணும்.
நானூறு பிள்ளைகளை நகத்தில் போலே தாண்ட வரோம்.
பிள்ளைகளை ஆட்டு வரும்.
ஐயா கிழவள் நல்ல கிழவிகளை கிழவன் நல்ல கிழவிகளை
கிழவன் நல்ல கிழவிகளை
திட்டி மண்டி கொல்ல வரோம் கொல்ல வரோம். ஐயா மகள் ஐயா
மகளிரையும்
அழிக்க வர சிவனி
தாசிவனே
கொடிமரத்தில் உறைய வரோ, நான் கொத்த மாறி கொல்ல வரோ,
உரையவரும் கொல்லவரும்
வண்டி அச்சி முறிக்க வரோ, அன்னை கிடாக்களையும் கொல்ல வரோ,
முறிக்கவரும் கொல்லவரும்
திருக்கொடிவாள் மரத்தினோடி
மரத்தினோடு
திருச்செந்தூர் போக வரோ,
போகுவரும்
நான் தேருக்கு வடபுறத்தில்
வடபுறத்தில்
திருபூசை கொள்ள வரோ,
கொல்லவரும்
காரி பெரும்புதையில்
பெரும்புதையில்
அவருடைய மகளாரி அந்த மாவிசக்கி வெள்ளாரை ஒன்பது மாத சூரோடி
மகளாரி பெண்ணாளை சூலோடு
புலோடி பலியெடுக்க பலியெடுக்க.
சூலோடு பலியெடுக்க.